இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தம்பி நம்ம கடைக்கு இந்த பம்பர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்கங்க. இதில் கியர் போட்டு அமுக்கணும் அப்படின்னா கேப்டன் அமெரிக்கா மண்டை சுற்றுனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் வந்து சுற்றிட்டு அமுக்கி பார்த்தேன். கடை கடக்குன்னு தான் சவுண்டு வருது. ஆனால் வந்து இது சுத்த மாட்டேங்குதுங்க. இதில் உள்ளக்க தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு அதை கலட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இதில் ஸ்ப்ரிங் எதுவும் உடஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா கடை கடக்குன்னு சவுண்டு வந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தேன் ஸ்ப்ரிங்னா நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த லாக் ஆகிற இடத்துல வந்து அது லாக் ஆக மாட்டேங்குது போல்க்கு. அதனால வந்து அது கடை கடக்குன்னு சுத்த தான் செய்யுது. ஸோ அந்த லாக் ஆகிற இடத்த வச்சுட்டு நல்லா அமுக்கி விட்டு அந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். அதுக்கடுத்து இனிமேல் வந்து அது வெளியே வராது. அதுக்கடுத்து எப்படி இருந்துச்சோ பழையபடியாக அமுக்கி விட்டுட்டு லைட்டாக திருகி அமுக்கி பார்த்தேன், கரெக்டாக சுற்றுச்சிங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கடுத்து அப்படியே ஸ்க்ரூ போட்டு டைட் வந்து வச்சுட்டேங்க. அதுக்கடுத்து அந்த கேப்டன் அமெரிக்கா மண்டை இருக்குல்ல, அதை சுற்றுறப்போ வந்து லைட்டு திடீர்னு எரியுது, திடீர்னு எரிய மாட்டேங்குது. அது போக சவுண்டு வந்து விட்டு விட்டு கேட்குது. ஸோ அதில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இதில் வந்து அந்த ஸ்ப்ரிங் டைப் மாதிரி தான் தந்துப்பாங்க. அது சுத்த மூலம் மட்டும் ஜாயிண்ட் ஆகும். அதனால ஒரு சுவிட்ச் மாதிரி ஆக்ட் ஆகுங்க. அதனால் அது வந்து அந்த பொசிஷன்லேருந்து வெளியே வந்திருக்கு அந்த இது. ஸோ அந்த கரெக்டாக அந்த இடத்துலையே வந்து வச்சு விட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டேன். இனிமேல் வந்து அது வெளியே வராது. அதுக்கடுத்து பழையபடி ஸ்க்ரூ வந்து போட்டு டைட் வச்சுட்டேன். அதுக்கடுத்து இதில் ஒரு பேட்டரியுமே வந்து வீக்காக தான் இருந்துச்சு, அதை மட்டும் மாற்றி விட்டுட்டேங்க. இப்போ வந்து எப்படி இருந்துச்சோ பழையபடி வந்து போட்டு ஸ்க்ரூ வந்து எல்லாத்தையும் போட்டு டைட் வந்து வச்சாச்சு. இப்போ வந்து டாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது எனக்கே வித்தியாசமாக இருந்துச்சு, பார்க்க செமையாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா லாக் பண்ணி விட்டுட்டு சுற்றணும் அப்படின்னா எப்படி சவுண்ட் வருதுன்னு பாருங்களேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. பாருங்கள், அது மண்டை மட்டும் எவ்வளோ ஸ்பீடாக சுற்றிக்கிட்டே இருக்குன்னு. அது போக சாங் கேட்டுக்கிட்டே சுற்றுறது, அது போக நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இது. அது போக வந்து இதை நைட் டைம்னா ட்ரை பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படியே வந்து லைட்டுக்கு வந்து அப்படியே க்ளோ ஆகிற மாதிரி அப்படியே சுற்றி வந்து நல்லா சாங் கேட்டுக்கிட்டு பார்க்குறதுக்கே இன்னும் நல்லா இருக்குங்க. எனக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி தான் நான் ரிப்பேருக்கு வருமா திங்ஸு, அதை நான் சரி பண்ணி தருவேன். அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா நானே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிருவேன். அது நல்லாயிருக்கும். சரி, சின்ன பிள்ளைங்க விளாட தருவேன், அதே சாக்கில் நானும் விளாண்டுக்கிருவேங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ப்ராடக்ட் வந்து ஃப்ளிப்கார்ட்லேயும் பார்த்தேன், அதை டேக் பண்ணி விட்றேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.